Welcome to all. நான் உங்கள் HARD WORK TNPSC லேருந்து டெய்லியும் Polity Topic Wise பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கு அதிகாரமளித்தல் மற்றும் மனித உரிமைகள். இந்த டாப்பிக்லேருந்து ப்ரீவியஸ் இயரில் என்னென்ன கொஷின்ஸ் கேட்டாங்க அப்படின்னு சொல்லி தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். சரியா? இப்போ மனித உரிமைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். மனித உரிமைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை, சமூகத்தால் அங்கீகரிக்கப்பட்டு அரசால் நடைமுறைப்படுத்துறது தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி பேரறிஞர் பொசாங்கோ வந்து சொல்லியிருப்பாரு. சரியா? மனித உரிமைகள் அப்படின்னா இயற்கையான உரிமையிலிருந்து உருவாக்கப்படுறது தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனித உரிமைகள். சரியா? ஐ ஐக்கிய நாடுகள் சபை எப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க? மனித உரிமைகளோட ஐக்கிய நாடுகள் சபை எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் இருபத்தி நாலு, சரியா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சில் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அப்போ ஐநா தினமாக எப்போ அனுசரிக்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் இருபத்தி நாலு ஐநா தினமாக வந்து அனுசரிக்கப்படுகிறது அப்படின்னு உங்களுக்கே தெரியும். ஐநாவோட முக்கிய கோட்பாடுன்னா என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனித உரிமைகளை பாதுகாக்கிறது, அதை வந்து மதிப்புரை செய்கிறது தான் என்ன அப்படின்னா ஐநாவோட முக்கியமான கோட்பாடு. ஓகேவா? ஒன்றுமே இல்லை. இப்போ மனித உரிமைகள் குழு உங்களுக்கு தெரியும். அதோட தலைமையிடம் எங்கே இருக்குது அப்படின்னா ஜெனீவாவில் வந்து இருக்குது. உலகம் ஃபுல்லாக இருக்க மனித உரிமைகளை வலிமையாக்கணும், பாதுகாக்கணும் அப்படின்றதுக்காக தான் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா இந்த ஐக்கிய நாடுகள் முயற்சியால் உருவாக்கப்பட்டதான் இந்த மனித உரிமைகள். ஓகேவா? இந்த குழுவில் இப்போ எத்தனை பேர் இருக்காங்க இந்த மனித உரிமை குழுவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு பேர் வந்து இருக்காங்க. சரியா? இதுதான் என்ன இந்த குழு தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனித உரிமைகள் சட்டத்தை வந்து செயல்படுத்த வந்து ஹெல்ப் பண்ணுது. அப்புறம் மனித உரிமைகளில் இன்னொன்று படிச்சிருப்பீங்க, வியன்னா பிரகடனம் அப்படின்னு சொல்லி ஒன்று வந்து படிச்சிருப்பீங்க. வியன்னா பிரகடனம் எப்போ உங்களுக்கு அடிக்கடி வியன்னா பிரகடனம் எப்போ அப்படின்னு கேட்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுலேருந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா வியன்னா பிரகடனம் வந்து வெளியிட்டிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு அன்று மனித உரிமைகள் மாநாட்டில் வெளியிடப்பட்ட பிரகடனம் தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வியன்னா பிரகடனம். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனித உரிமைகளை பாதுகாக்கணும், மேம்படைய செய்யணும் அப்படின்றதுக்காக ஒரு உருவாக்கப்பட்ட அமைப்பு தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வியன்னா பிரகடனம். சரி, இந்த விதி ஒன்றுலேருந்து அதுக்கப்புறம் இருபத்தாறு வரைக்கும் சொல்லியிருப்பாங்க. மனித உரிமைகள் தொடர்பான முக்கிய விதிகள்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அந்த விதிகள்லாம் படிச்சுக்கோங்க, ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஓகேவா? சரி, இப்போ நம்ம மனித உரிமைகள் கேட்கப்பட்ட கேள்விகள் பார்க்கலாம். உலகளாவிய மனித உரிமைகள் ஆவண பிரகடனத்தின் தலைவராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழில் இருந்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்னர் ரூஸ்வெல்ட் தான் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தலைவராக வந்து இருந்திருப்பார். ஸ்கூல் புக்கில் படிச்சிருப்பீங்க. மாநில ம மனித உரிமைகள் ஆணையம் எப்போது உருவாக்கப்பட்டது, தேசிய மனித உரிமைகள் ஆணையம் எப்போது உருவாக்கப்பட்டதுன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இங்கே நமக்கு என்ன கேட்குறாங்க, தேசிய மனித உரிமைகள் ஆணையம் எப்போது நிறுவப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் தேசிய மனித உரிமைகள் ஆணையம் நிறுவப்பட்டிருக்கும். நெக்ஸ்ட்டு, உலக மனித உரிமைகள் தினமாக கொண்டாடப்படும் நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உலக மனித உரிமைகள் தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் பத்து தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உலக மனித உரிமைகள் தினமாக அனுசரிக்கப்படுகிறது. ஓகேவா? அடுத்தது நமக்கு என்ன கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க? கீழ்கண்ட கீழே கொடுக்கப்பட்டுள்ளவையில் நமக்கு எது எவை சரியானது அப்படின்னு கேட்குறாங்க. பன்னாட்டு மனித உரிமைகள் பிரகடனம் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. விதி பத்தின் படி மனிதர்கள் அனைவரும் சுதந்திரமாக பிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரியா? விதி பத்து வந்து கிடையவே கிடையாது. நம்ம ஒன்று டு மனித உரிமைகள் தொடர்பான விதிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று டு இருபத்தாறு இருக்கும். அதில் ஒன்று கொடுத்துருப்பாங்க, ரெண்டு கொடுத்துருப்பாங்க, மூணு, நாலு, அஞ்சு, ஏழு, அதுக்கப்புறம் ஒன்பது, அதுக்கப்புறம் பதினஞ்சு, அதுக்கப்புறம் பதினெட்டு, இருபத்தி மூணு, அதுக்கப்புறம் இருபத்தாறு. இந்த பத்துன்றது வந்து வராது. சரியா? அடுத்தது பன்னாட்டு மனித உரிமைகள் பிரகடனம் மொத்தம் முப்பத்தி ரெண்டு விதிகளை கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மொத்தம் முப்பத்தி ரெண்டு விதின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுவும் தப்பு. எத்தனை விதிகளாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பகுதியாக இருந்திருக்கும், முப்பது விதிகள். சரியா? முப்பது விதிகளாக இருந்திருக்கும். ஆனால் இங்கே என்ன சொல்லியிருக்காங்க? முப்பத்தி ரெண்டுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுவும் தப்பு, நமக்கு இதுவும் தப்பு. ஐ ஐக்கிய நாடுகளின் பொது சபை பன்னாட்டு மனித உரிமைகள் பிரகடனத்தை ஏற்றுக்கொண்டது. இவங்க தான் என்ன பண்ணியிருப்பாங்க? ஏற்றுப்பாங்க. உங்களுக்கே தெரியும். அப்போ நமக்கு சரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஒன்று மட்டும் நாலு நமக்கு சரி. ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. மனித உரிமைகள் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு இயற்றப்பட்டது. மனித உரிமைகள் பாதுகாப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி மூணு திருத்தம் செய்யப்பட்டது. மாநில ஆளுநர் ஒப்புதல் ஒப்புதலுடன் மாவட்டத்தில் மனித நீதிமன்றத்தை நிறுவ முடியும். அடுத்தது மனித உரிமைகள் நீதிமன்றத்துக்கு ஏழு வருஷம் அனுபவம் கொண்ட வழக்கறிஞர் ஒருவர் சிறப்பு வழக்கறிஞராக நியமிக்கப்படலாம். இதில் ஒன்று ரெண்டும் சரி, ஒன்று ரெண்டும் சரி, இந்த ரெண்டு மூணு நமக்கு வந்து ராங். ஓகேவா? பெண்கள் மேம்பாட்டிற்கான துர்கா பாய் தேஷ்முக் விருது பின்வரும் எந்த அமைப்புக்கு வழங்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தன்னார்வ அமைப்புக்கு தான் வந்து கொடுத்துட்டு வராங்க. நெக்ஸ்ட்டு பெண்கள் மேம்பாடு குறித்து கீழ்கண்டவற்றுள் எது எவை சரியானவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடிவெடுக்கிறதுல பெண்கள் ஈடுபாட்டினை வந்து அதிகரிக்கணும், பெண்கள் தொழில் முனைவோராக வந்து ஊக்குவிக்கணும், முறைசாரா அமைப்புகளில் பெண்களின் பணிநிலையை மேம்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை வந்து தொடங்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ மூணுமே வந்து வரும். சரியா? பெண்களுக்கு அதிகாரம் அளித்தல்னா ஒன்றுமே இல்லை. இருபத்தி மூணு இருபத்தி நாலு இதுதான் இந்த இருபத்தி மூணு விதி இருபத்தி மூணு இருபத்தி நாலு தான் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு அதிகாரம் அளிக்கிற சட்டத்தை பற்றி சொல்லியிருப்பாங்க இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் எழுபத்தி மூணு மற்றும் எழுபத்தி நாலாவது சட்ட திருத்தங்கள் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா பெண்களோட அரசியல் அதிகாரத்தை வலிமைப்படுத்தும் முறையில் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா செஞ்சுருப்பாங்க. அதுவே நமக்கு இந்த திருத்தங்கள் இந்த திருத்தங்கள்லாம் கொண்டு வந்ததுனால நமக்கு பஞ்சாயத்து ராஜ் அமைப்புகளை, அதாவது மூன்றடுக்கு பஞ்சாயத்துன்னு உங்களுக்கு தெரியும், நகராட்சிகள் மா மாநகராட்சியில் நம்மளுக்கு மூணில் ஒரு பங்கு வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெண்களுக்குன்னு சொல்லி முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் வந்து இடஒதுக்கீடு கொடுத்தாங்க. சரியா? இது உங்களுக்கே தெரியும். ஓகே, இப்போ சர்வதேச பெண்கள் தினம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் எப்போ சொல்வீங்க? மார்ச் எட்டு படிச்சிருப்பீங்க. சர்வதேச பெண்கள் தினம் மார்ச் எட்டு. ஓகே, உலக பெண்கள் ஆண்டு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. சர்வதேச குழந்தைகள் ஆண்டு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது. சரியா? இதில் ஞாபகம் வச்சுக்கணும்.
அடுத்த கேள்வி, டேஸ் திட்டம் வன்முறையால் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கான ஒருங்கிணைந்த உதவிகளை பெற்றுத்தருவது, பாதிக்கப்பட்ட பெண்கள் கவனித்தல், மனநிலை மேம்பாட்டு சட்டம், பொது மற்றும் தனியார் அமைப்புகளுடன் இணைந்து செயல்படுதல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சகி திட்டத்தை வந்து சொல்றாங்க. ஈவேரா மணியம்மை நினைவு திருமண உதவி திட்டம் யாருக்கு உதவுவதற்கு வழங்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈவேரா மணியம்மை இருக்காங்க இல்லையா, அவங்களது வந்து யாருக்கு ஹெல்ப் பண்ண வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழை விதவைகளுக்கு வந்து ஹெல்ப் பண்ண இது வந்து கொடுக்குறாங்க. Next question, match the following வந்து கொடுத்துருக்காங்க. சரியா? மேட்ச் the following answer வந்து ஆப்ஷன் பி இதுக்கு வந்து வரும். பாருங்க, மா மாநில மகளிர் ஆணையம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாலின பிரச்சனைகளை கையாளுறது. மாநில பெண்கள் வள மையம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு முழுமையான அதிகாரம் கொடுக்குது. இந்த கொஸ்டின்ஸ்லாம் படிச்சிருக்க மாட்டீங்க, நோட் போட்டு ரைட் பண்ணி வச்சுக்கோங்க என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்கன்னு. ஒரு நிறுத்த நெருக்கடி மையம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு பாதுகாப்பு அளிக்கிறது. பெண்கள் உதவி தொலைபேசி தொடர்பு எண் திட்டம் அப்படின்னா அவசர நேரத்தில் பெண்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்காக. அப்போ ஆன்சர் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா option B four three two one வந்து வரும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு, பாராளுமன்றம் மற்றும் சட்டசபையில் பெண்களுக்கு முப்பத்தி மூணு, நான் சொன்னல பெண்களுக்கு பஞ்சாயத்து ராஜில் மூணில் ஒரு பங்கு வந்து இடஒதுக்கீடு கொடுத்தாங்க, முப்பத்தி மூணு பர்சன்டேஜ். ஓகேவா அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதை வந்து யார் வந்து அறிமுக எந்த மாநிலத்தில் வந்து என் யாரோட பிரதம மந்திரி காலத்தில் வந்து அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படின்னு கேட்குறாங்க. பாராளுமன்ற மற்றும் சட்டசபையில் பெண்களுக்கான முப்பத்தி மூணு இடஒதுக்கீட்டிற்கான மசோதா முதன் முதல்ல எந்த பிரதம மந்திரி மூலம் காலத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவகவுடா. ஓகேவா? இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க, இதெல்லாம் நமக்கு தெரியாது தேவகவுடா காலத்தில். சர்வதேச மகளிர் தினம் பத்தொன்பதாம் தேதி மார்ச் மாதம் முதல் முறையாக எந்த வருடம் கொண்டாடப்பட்டது? சர்வதேச மகளிர் தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் வந்து கொ கொண்டாடிருப்பாங்க. சரியா? சர்வதேச பெண் தேசிய பெண் குழந்தைகள் தினம் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஜனவரி இருபத்தி நாலு. தேசிய பெண் குழந்தைகள் தினம் ஜனவரி இருபத்தி நாலு. சரியா? இப்போ பெண்களுக்கு என்னென்ன உரிமை இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. பதினஞ்சு கமா ஒன்று வந்து கொடுத்துருப்பாங்க, பதினஞ்சு கமா மூணு, பதினஞ்சு கமா ரெண்டு. சரியா? பெண்களுக்கு என்னென்ன உரிமை கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி சரத்துக்கெல்லாம் வந்து கொடுத்துருப்பாங்க. பஞ்சாயத்து ராஜ் அமைப்புகளை பெண்களுக்கு மூணில் ஒரு பங்கு இடஒதுக்கீடு கொடுத்தாங்க. அது என்ன சரத்து அப்படின்னு கேட்பாங்க. இரநூத்தி நாற்பத்தி மூணு டி. சரியா? அதே இரநூத்தி நாற்பத்தி மூணு டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நகராட்சி பதவிகளில் பெண்களுக்கு மூணில், இது பஞ்சாயத்து ராஜில், இது நகராட்சியில் பெண்களுக்கு மூணில் ஒரு பர்சன்டேஜ் வந்து இடஒதுக்கீடு கொடுத்துருப்பாங்க. சரியா? அதே நாற்பத்தி ரெண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன, மனிதாபிமான மற்றும் மகப்பேறு உதவிகள் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சரத்துக்கள் இருக்குது. பெண்கள் தொடர்பான நட நடவடிக்கைகள் கொண்டு வந்திருப்பாங்க. ஓகேவா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு சமோதய சட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்று பேருக்கால பயன் சட்டம், ஐம்பத்தொன்று தோட்ட தொழிலாளர் சட்டம், ஐம்பத்தி ரெண்டு சுரங்க சட்டம், அந்த மாதிரி நிறைய சட்டங்கள்லாம் கொண்டு வந்திருப்பாங்க. கண்டிப்பாக இதுலேருந்து நம்ம வந்து படிச்சுக்கணும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு மேட்ச் the following பாருங்கள். ஏழை விதவைகள் திருமண உதவி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓகேவா ஈவேரா பெரியம்மை இப்போ தான் பார்த்தோம். விதவை மறுமணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் தர்மாம்பாள் அம்மையார். அடுத்தது அரசு அனாதை இல்லங்கள்னா சத்யா அம்மையார். தையல் இயந்திரம் இலவச வழங்கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசு அனாதை இல்லங்கள் அப்படின்னா என்னது? சத்திய அம்மையார். தையல் இயந்திரம் இலவச வழக்கம்னா சத்தியவாணி முத்தம்மையார். ஆப்ஷன் வந்து நமக்கு பி வந்து வரும், டூ ஃபோர் ஒன் த்ரீ. ஓகேவா? மேட்ச்சில் என்னென்ன கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. கிராமப்புற பெண்களை பொருளாதார ரீதியில் அதிகாரம் அடைதலுக்கென ஸ்திரீ சக்தி திட்டம் டேஸ் மாநில அரசால் அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்திரீ. ஓகேவா? ஸ்திரீ சக்தி திட்டம் வந்து எந்த மாநில அரசால் அறிமுகப்படுத்துது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில். இப்போ பேசிக்காக நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா கரண்ட் அஃபேர்ஸ் மாதிரி படிக்கணும். பாலிட்டி படிக்கும்போது நாட்டில் என்னென்ன நடக்குதுன்னு சொல்லி அப்டேட்டாகவும் இருக்கணும். அதுவும் இல்லாமல் நீங்கள் வந்து ஸ்கூல் புக்கை தாண்டி நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ப்ரிப்பேர் பண்ணணும். ஓகேவா? இந்த கொஷின் பார்க்குறது மூலிமா தெரியும். ஒரு ஒன்று ரெண்டு கொஷின்ஸ் தான் ஸ்கூல் புக்கில் இருந்து வருது. மற்றபடி கரண்ட்டாக என்ன இருக்குது, என்ன நடந்துட்டுருக்கு, அதை பற்றி தான் கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க. சரியா? உங்களுக்கு இப்போ ஓரளவுக்கு வந்து ஐடியா கிடச்சிருக்கும். இப்போ பெண்களுக்கு அதிகாரம் அளித்தலும் மனித உரிமைகள் இதுவும் வந்து பார்த்தோம். ஓரளவுக்கு உங்களுக்கு வந்து ஒரு ஐடியாஸ் கிடச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you, thanks for வாட்சிங்ப்பா.